ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பிரியாணி தாங்க. பிரியாணினாலே நமக்கு எமோஷன் தாங்க. எல்லா நல்ல காரியத்துக்கும் பிரியாணி தானங்க போடுவாங்க. அதிலே இறால் பிரியாணி பச்சை பட்டாணி போட்டு எப்படி செய்கிறோங்கிறத நம்ம தான் பார்க்க போகிறோம் வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். மூணு பெரிய சைஸ் தக்காளியும் எடுத்து நல்லா கட் பண்ணிக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்றாப்புல நாலு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம எடுத்துருக்க பச்சை பட்டாணியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பச்சை பட்டாணியை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரம் தண்ணியில் போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அதோட தேவையான அளவு நான் வந்து ஒன்றரை படி அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கிட்டேன். அதோடு நம்மளுக்கான தேவையான ஸ்பைசஸ் என்னென்னா, ரெண்டு பிரிஞ்சி இலை, தேவையான அளவு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வாசனைக்காண்டி சோம்பு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சட்டி வச்சு சட்டி நல்லா சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து பண்ணுறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நாங்கள் நல்லெண்ணெய் தான் பண்ணியிருக்கோம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க பை ஸ்பைசஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ரொம்பவே ஈஸியாகவும் பண்ணிடலாம், சிம்பிளாகவும் பண்ணிடலாம். பிரியாணி எல்லாம் கஷ்டம்னு நினைப்பாங்க, ஆனால் ரொம்பவே ஈஸி தான். எல்லா ஸ்பைசஸும் வந்து எண்ணெயில் பொரிஞ்சதும் அதோட தேவையான அளவு வந்து நம்ம புதினாவை சேர்த்துக்கலாம். புதினாவை ஏன் ஃபஸ்ட்டே நம்ம சேர்க்குறோன்னா அதோட ஸ்மெல்லு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க, ஃப்ளேவராக இருக்கும். அதனால் வந்து நம்ம ஃபஸ்ட்டே புதினாவை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். வதங்க வதங்க ரொம்ப நல்லா மணம் வருங்க. நீங்களும் இந்த இந்த டைப்பில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதெல்லாம் வதங்கினதும் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயில். ப்ரான் விரும்பி சாப்பிடாதவங்களும் இந்த மாதிரி பிரியாணியில் நீங்கள் சேர்த்து கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வெங்காயம் வதங்கினதும் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி, காரத்துக்கு ஏற்றாப்புல பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எண்ணெயில் நல்லா வதங்க விடலாம். வெங்காயம் தக்காளியை நல்லா வதங்கினா தான் மசாலா வந்து நமக்கு நல்லா இருக்கும். அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதோட நம்ம நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதங்க விடலாம். நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி தெரியாத அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். அதோடு நம்ம வேக வச்சுருக்க பச்சை பட்டாணியையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பிரியாணியில் பச்சை பட்டாணி சேர்த்து கொடுக்குறது ரொம்பவே நல்லது. குழந்தைங்களும் வந்து அது தனியாக எடுத்து வச்சு சாப்பிட மாட்டாங்க. நல்லது ரொம்பவே உடம்புக்கு சேர்த்து சாப்பிடும் போது.
இந்த மாதிரி பிரியாணி செய்யும் போது ஏதாவது வெஜிடபிள் சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. அதோட அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்க விடலாம். இஞ்சி பூண்டு எவ்வளோ சேர்க்குறோமோ அது அவ்வளோ வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதோட செரிமானத்துக்கும் ரொம்பவே நல்லது. ஓரளவுக்கு நம்மளோட எல்லா வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதோட ப்ரான் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ப்ரானையும் சேர்த்துக்கலாம். ப்ரான் சேர்த்து நல்லா வதங்க விடலாம். நான் ஒரு கப் அளவுக்கு ப்ரான் சேர்த்துருக்கேன். அதுக்கு தேவையான மசாலா ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதோட தேவையான அளவு பிரியாணி மசாலாவும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். ஒன்றரை படி அளவுக்கு அரிசிக்கு தேவையான அளவு மசாலா இது. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதங்க விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. அதோட ஒரு படிக்கு ஒரு எலுமிச்சைங்கிற அளவுக்கு நம்ம வந்து ஒன்றரை எலுமிச்சை வந்து சேர்த்து புளிச்சிக்கலாம். அதோட தேவையான அளவு கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட மசாலா நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றரை படிக்கு மூணு படிங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், தண்ணியெல்லாம் சேர்த்தோம் நம்மளோட எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இப்போ நல்லா தண்ணி கொதித்து வந்ததும் அரிசி போட வேண்டியதாங்க. ரொம்பவே ஈஸியான சிம்பிளான பிரியாணிங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தண்ணி நம்மளோட தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இந்த கொதிச்சு வர டைமில் சிம்மில் வச்சுட்டு அரிசியை போட வேண்டியதுதாங்க. அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடணும், பார்த்து போடுங்க, ரொம்பவே சூடாக இருக்கும்.
எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு மூடி வச்சிட வேண்டியதாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைப்பில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இந்த டைம் வந்ததும் கரெக்டாக தண்ணி, அதாவது ஓரளவுக்கு தண்ணி வந்ததும் நம்ம வந்து தம்முக்கு வச்சிடணுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அரிசியாகவும் இல்லாமல் நல்லா வெந்து வரும். ஒரு தவா வச்சு அதுக்கு மேலே சட்டியை வச்சு அதுக்கு மேலே ஏதாவது ஒரு வெயிட்டை வச்சிட வேண்டியதாங்க. கொஞ்ச நேரத்தில் நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிருங்க. அதுக்கு மேலே நெய் நெய் போட்டு இறக்கிற வேண்டியதுதான். பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்து வந்திருக்குன்னு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக நம்மளோட ப்ரான் பிரியாணி ரெடி. அதோட வெங்காய ரைத்தா, ஒரு முட்டை வச்சு சாப்பிட வேண்டியதான். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டிலே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for your supporting. Tata, bye bye. அஸ்ஸலாமு அலைக்கும்.